அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக MLA க்களுக்கு சசிகலா, எடப்பாடி மாறி மாறி பணம் கொடுத்துள்ளார்கள். அதிமுகவை கைப்பற்ற சசிகலா அவர்கள் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வரையிலும் அமைதியாக இருந்து வந்தார். பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. அதன் பின்பு சசிகலா அவர்கள் வீறு கொண்டெழுந்தார். நான் அதிமுகவிற்குள் என்ட்ரி கொடுத்து விட்டேன் என கூறிக்கொண்டு அதிமுகவை கைப்பற்றுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். குறிப்பாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அதிமுக தொண்டர்களை சந்தித்து அவர்களிடம் நியாயம் கேட்பேன், மேலும் அதிமுகவை கைப்பற்றுவேன், தான் தான் இன்றளவும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்றும் கூறி வந்தார். மேலும் அவர் முதல் சுற்றுப்பயணத்தை தென் தமிழகத்தில் தொடங்கினார். அந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது அவர் எதிர்பார்த்த அளவிற்கு ஆதரவு கிடைக்கவில்லை. இரண்டாவது சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். அந்த சுற்றுப்பயணத்திலும் அவருக்கு பெருத்த ஆதரவு கிடைக்கவில்லை. எனவே பலகாலம் அமைதியாக இருந்தார். அதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு ஊக்கத்தை அளித்து அதிமுகவை எப்படியாவது கைப்பற்றி விடுங்கள் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்பு எடப்பாடி எப்படி அதிமுகவை கைப்பற்றினாரோ அதே பாணியில் இறங்கி அதிமுகவை கைப்பற்ற சசிகலா முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது அதிமுகவின் முக்கிய தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருக்கும் பணம் கொடுத்து அதிமுகவை கைப்பற்றி விடலாம் என்ற எண்ணத்தில் சசிகலா அவரது சகோதரரான திவாகரனை இறக்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. திவாகரன் அவர்களும் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு கோடி அளவு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது எப்படியோ எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரிந்துவிட்டது. தனது கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தனக்கு தெரியாமல் சசிகலாவிடம் ஒரு கோடி பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இவர்கள் மிக விரைவில் சசிகலா அணிக்கு செல்ல உள்ளார்கள் என்பது அவருக்கு தெரிந்தவுடன் உடனடியாக தனது நெருங்கிய ஆதரவாளரான சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த இளங்கோவனிடம் பேசி அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தலா இரண்டு கோடி ரூபாய் பணம் வழங்க கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இளங்கோவனும் உடனடியாக ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் இரண்டு கோடி ரூபாய் பணம் அளித்துள்ளார். இது மத்திய அரசுக்கு தெரிந்தவுடன் தான் இளங்கோவன் வீட்டில் ரெய்டே விடப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. பல ஆவணங்கள் இதில் சிக்கிக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடிக்கு இது மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பணம் கொடுத்தால் மட்டுமே முடியும் என்ற நிலை தற்பொழுது உள்ளது. மேலும் தனக்கு தெரியாமல் இவர்கள் எப்படி சசிகலாவிடம் பணத்தை பெற்றார்கள் என்பது இதுவரையிலும் அவருக்கு புதிராகவே இருந்து வருகிறதாம். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தின் முக்கியமான ஆவணங்கள் சிபிஐயிடம் சிக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இந்த பணத்தை இறக்கி எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்ற கனவில் எடப்பாடி பழனிச்சாமி இருந்தார். அதில் பாதி பணம் இதிலேயே கரைந்து விட்டதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீது பெருத்த கோபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் பணம் கொடுப்பீர்களா, நாங்கள் என்ன சும்மா இருக்கிறோமா, எங்கள் தலைமையின் கீழ்தான் சட்டமன்ற உறுப்பினர்களே இயங்கி வருகிறார்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு பணம் வழங்காமல் எப்படி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பணம் வழங்கலாம் என அவர்களும் ஒரு பக்கத்தில் எடப்பாடியை நெருக்கி வருவதாக கூறப்படுகிறது. இதனை தெரிந்து கொண்ட பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களும் எங்களுக்கும் பணம் வேண்டும் என்று கேட்கிறார்களாம். ஏனெனில் உங்களை பொதுச் செயலாளராக மாற்றுவதற்கு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாகிய நாங்கள் தான் முன்னின்று செய்தோம். அப்படி என்றால் எங்களுக்குத்தானே நீங்கள் பணத்தை வழங்கி இருக்க வேண்டும். எங்களுக்கு பணத்தை தராமல் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் பணத்தை கொடுத்தால் எப்படி என அவர்களும் எடப்பாடியிடம் பணம் கேட்க ஆரம்பித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் என்பது போன்று அதிமுக கட்சியை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அனைவருக்கும் பணம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிச்சாமி உணர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிற Thangamani, Velumani, Sengottaiyan, Jayakumar, K P Munusamy, C V Shanmugam, K P Anbazhagan, Natham Viswanathan, Dindigul Srinivasan, Sellur Raju, Kamaraj, Vijayabaskar, Udhayakumar, Rajendra Balaji என அனைவருமே இதில் எடப்பாடியோடு வேறுபட்டு காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவரும் மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே போன்று முன்னாள் அதிமுக அரசினுடைய அமைச்சர்களாகவும் செயல்பட்டவர்கள். இவர்களும் பணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியோ இவர்களை தற்பொழுது சமாதானம் செய்வதற்காக உங்களை நான் பிறகு கவனித்துக் கொள்கிறேன், நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட்டால் உங்களுக்கு வேண்டியது வந்து சேரும், மேலும் தற்பொழுது மாவட்ட செயலாளர்களுக்கு என்னால் முடிந்ததை செய்ய முடியவில்லை என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், அடுத்து அதிமுக தான் ஆட்சியை அமைக்கும், அப்பொழுது உங்களால் எவ்வளவு சம்பாதித்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சம்பாதித்துக் கொள்ளலாம், தற்பொழுது பிரச்சனையை பெரிதுபடுத்தாமல் அமைதியாக கலைந்து செல்லுங்கள் என்று கூறி அவர்களை சமாதானம் செய்து அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் மாறுவார்கள். நாளை சசிகலா இதோடு அதிக பணத்தை கொடுத்தால் அவர்களிடம் சென்று விடுவார்கள் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். சசிகலாவும் இதில் மிகுந்த மன வருத்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்து தன் பக்கம் கொண்டு வரலாம் என்று நினைத்தால் அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி சுதாரித்துக் கொண்டு அதைவிட அதிக பணம் கொடுத்து தன்னிடமே தக்க வைத்துக் கொண்டுள்ளார். இது எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தது என்ற மன வருத்தத்தில் இருக்கிறாராம். மேலும் ops ஒரு பக்கம் அதிமுகவை கைப்பற்ற போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நன்றி.